பாருங்கள், இந்த அக்ரி லேண்டு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த அக்ரி லேண்டு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தருமபுரி மாவட்டம் காரியமங்கலத்துலேருந்து ஒரு 35 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணோம்னா இந்த அக்ரி லேண்டு நமக்கு ரீச் ஆகிடலாம் பாருங்கள். நல்ல ஒரு அருமையான இடம் தான். பாருங்க, எல்லாம் புழுதி ஓட்டி விட்ருக்காங்க. அந்தாட்ட நம்ம கரும்பு நட்டுருக்காங்க, அந்த பக்கம் தீவனத்தட்டு நட்டுருக்காங்க. விவசாயம் நடந்துகிட்டு இருக்குது. ஒரு கிணறு, ஒரு ஃப்ரீ சர்வீஸு, ஒரு போருக்கும் ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது பாருங்கள். அது தென்னை மரமெல்லாம் இந்த நிலத்துக்கு சேர்ந்தது, 9 ஏக்கராவுக்கு சேர்ந்தது. 9 ஏக்கரா பார்த்தீங்கன்னா ஒரு 35 லட்சம் சொல்கிறாங்க ஏக்கரா பார்ட்டி. உக்காந்து பேசினா முன்ன பின்ன முடிக்கலாம். பாருங்கள், நல்ல ஒரு செம்மண் பூமி தான், அருமையான இடங்க, விவசாயத்துக்கு ஏற்ற இடம். ரோட் பாயிண்ட்லேயே இருக்குது. மேற்கு பார்த்த மாதிரி இந்த நிலம் அமைஞ்சிருக்கு. மேற்கு பக்கம் பார்த்தீங்கன்னா ரோடு, தார் ரோடு, ஒரு 30 அடி ரோடு இருக்குது, கவர்மெண்ட் ரோடு. பாருங்கள், நல்லா இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வியாபாரத்துக்கு வந்திருக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னா, நம்ம தருமபுரி மாவட்டம் காரியமங்கலத்துலேருந்து ஒரு 35 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணோம்னா கிழக்கு நோக்கி நம்ம ட்ராவல் பண்ணணுங்க. காரியமங்கலத்துலேருந்து கிழக்கு நோக்கி போனால் தான் இந்த இடத்துக்கு நம்ம ரீச் ஆக முடியும். பாருங்கள், நல்லாயிருக்கு. தோட்டம் நிலம் நல்லாயிருக்கு. அக்ரிகல்ச்சர் லேண்டு இது. நல்லா அருமையான இடம்தான். நல்ல ஒரு தோட்டம், நல்லா ஒரு தென்னந்தோப்பு வைக்கலாம், ஒரு வாழைத்தோப்பும் வைக்கலாம். ஆனால் இப்போது டிரான்ஸ்போர்ட்டுக்கு நல்ல ஒரு அருமையான இடங்க. ரோடு வசதியெல்லாம் நல்லாயிருக்கு. பாருங்கள், எல்லா பக்கமும் ஓட்டி விட்ருக்காங்க. இந்த நிலத்தை சுற்றியும் முள் வேலி போட்டிருக்காங்க. நிலத்துக்கு நல்ல ஒரு பாதுகாப்பு பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது பாருங்கள், அருமையான இடங்க. நல்ல ஒரு நல்லா இருக்குது இடம், நல்லா அருமையான இடம், இயற்கையான இடம். பாருங்கள், வியாபாரத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். இதுதான் இந்த இடம் பாருங்கள். இதுதான் அந்த ரோடு. ஒரு 30-40 அடி ரோடு வருங்க இது. பாருங்கள், எல்லாம் முள் வேலி போட்டிருக்காங்க பாருங்கள் சுற்றியும். பாருங்கள், ரோட் பாயிண்ட்லேருந்து வெளியே அவுட் லுக்கிங் இது இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த வேலி போட்டிருக்கிறது ஃபுல்லாக இந்த ஏரியா தாங்க 9 ஏக்கரா இருக்குது பாருங்கள். இதுதாங்க ரோடு. காரியமங்கலத்துலேருந்து ஒரு 35 கிலோமீட்டர் வருங்க இந்த இடத்துக்கு. நல்லாயிருக்கு பாருங்கள். நல்ல ஒரு விவசாய லேண்டு. பக்கம் எல்லாமே விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாமே அவங்கவுங்க வேலி போட்டு சுற்றியும் பராமரிக்கிறாங்க நிலத்தையெல்லாம், அவங்க நிலமெல்லாம் பாருங்கள். இதாங்க நல்லா இருக்குது பாருங்கள். நம்ம அருமையான லேண்டுங்க இது, விவசாய லேண்டு. பாருங்கள், வியாபாரத்தில் பேசிக்கலாம் முன்ன பின்ன வாங்க.